Hey guys, welcome back kadalkanni. இந்த வீடியோல examல நடந்த சில குளறுபடிகளையும் பல முக்காப்படிகளையும் பார்க்கலாம். சரி வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். யாரும் examல Bit அடிச்சிடக்கூடாதுன்னு ஜெர்மனிய முறையை பயன்படுத்துறாங்க. உலகத்துல ரொம்ப கொடுமையான விஷயம் எது தெரியுமா? வாத்தியார் பக்கத்துல exam நம்பர் வர்றது. ஏசி கரண்ட்டுக்கும் டிசி கரண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு ஒரு கேள்வி.
நீ ஏசி, அதனால உனக்கு ஏசி போட்டரும். நான் ஏசி இல்ல.
சாப்பிட்டியான்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? சாப்பிட்டேன்னு சொல்லுவோம்.
இப்ப நல்லா சிம்பிளா ஒன் மார்க் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிட்டீங்க. இதே பத்து மார்க்குக்கு கேட்டா
அவனுக்கு பசிச்சா அவன் சாப்பிடுவான். அவனுக்கு எப்போ பசிக்கும்னு கேட்காதீங்க. அவனுக்கு.
Bit எழுதுறதுக்கு இடம் இல்லைன்னு கை கால் முட்டியெல்லாம் எழுதின்னு போறாங்க. அத யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாதுன்னு ப்ரோக்ராமர் ஹலோ வேர்ல்டுல முடிச்சிட்டாரு. நாங்கெல்லாம் நியாயமா இருப்போம், எதுவா இருந்தாலும் கரெக்டா அச்சு புசுறாம எழுதிடுறது. ஓ, பாலமுருகனை தான் மில்க் முருகனா மாத்திட்டாரா?
யாரு இவ யாரு இவ கள்ள தூக்கி.
எப்படி ஒரு முறையை வச்சீங்கன்னா நாங்க ஏன் லைனை கிராஸ் பண்ண போறோம்? ஐயோ, ட்ரிப்ஸ் வேற முடிய போது, எந்த நர்ஸ் இந்த நேரம் பார்த்து ஆளை காணாமே. மணமகளுக்காச்சும் தாம்பளத்துல தானே வரவேற்பு, இவருக்கு தட்டுல வரவேற்பு. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஐபோன் வாங்கியிருக்கிறேன், வந்துச்சா? பேட்டரி போடுற மாதிரி வந்துருது. அங்க பாருங்க, திடீர்னு எழுந்து கத்துறாங்க. நான் தான் சொல்றேன், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போவாங்க, ஸ்டேஜ் ஒன்று தான். அவர் இந்த உலகத்துல இல்லைங்க, அவர் உலகத்துல அவர் வாழ்ந்துட்டு போறாரு, அப்படியே விட்டுருங்க. மேனேஜர் உன்னோட பர்ஃபார்மன்ஸே சரியில்லை, நீ சுத்தமா உன்னை ஹைலைட்டே பண்ண முடியலன்னா வீடு கட்டுற நிலைமை இல்லையா? அஞ்சு செங்கல் வைக்கிறதுக்கு மட்டும் இடம் விட சொல்ல. நியூஸ் பேப்பர்லேயே புடவையா, டிசைன்லாம் நல்லா இருக்கு, ஆனா மழைக்கு எந்த பக்கம் ஒதுங்குவீங்க? இருபது வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஆட்டோன்னு பார்த்தா குறுக்குல ஒரு பீஸ் தப்பா போதுங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் போயிட்டு கல்லு செங்கல் ஜல்லின்னு பொறுக்கிட்டு வந்து என்னத்தை சாதிக்க போறீங்க? நீங்க பொறுமையா சாப்பிடுங்க சார், ஆனா இப்ப இல்ல, வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடுங்க. இங்க கூட நல்ல வேலை இப்பயாச்சும் பாராட்டணும்னு மனசு வந்தது, பாண்டா குடுறா. இந்த திடீர் கல்யாணமானவங்க தொல்லை தாங்க முடியலப்பா. ஒரு டிக்கெட் கொடுங்க சார், ரெண்டு பேர் இருக்கீங்களா, ஒன் பை டூவா படுத்துக்கிறேன் கொடுங்க.
ப்ரோமோஷன் ஒரு நியாயம் வேண்டாமா? அந்த முடி எடுக்கிறதுக்கு நான் எவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டேன் தெரியுமா? மீட்டிங்ல கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்கன்னா அவங்க ஆட்டத்துல கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்கிறாங்க. நம்மளோட கம்பெனியின் வளர்ச்சியை ஃபேக்ட் ஷீட்டா கொடுத்தாங்களே, எப்படி இது பாட்டி?
போர் போர் பேச்சே பேச்சு பேச்சே கொள்றாங்க.
போரா?
உங்களுக்கு பிடிக்காத பாட்டு எதுன்னு கேட்டா ஏன் அந்த பாட்டு மேல அவருக்கு அப்படி ஒரு வெறி?
முன்பே வா என் அன்பே வா அந்த சாங் ரொம்ப தெரியல ப்ரோ, அது கேட்டாலே எரிச்சலாக ஏன்னா காரணம் தெரியல.
நல்லா அருமையான அடுப்பு. என்ன பாக்குறது தான் கொஞ்சம் பயமா இருக்குது. இப்படியெல்லாம் ஒருத்தங்களை வற்புறுத்தி ஆட வைக்க கூடாது பாட்டி.
டைலா டைலா பிபி டும்மு மாலை மாத்தி.
தர்பூசணி பழத்தை சாப்பிடும் போட்டின்னா அவர் உறிஞ்சிட்டு போறாரு. கேமரா வைக்கலாம், அதுக்குன்னு ஒரு எறும்பு கூட கிராஸ் பண்ணாத அளவுக்கா? பாதுகாப்பை கருதி ஒரு தப்பாலுக்கு ரெண்டு தப்பால் போட்டீங்களே, அதை செக் பண்ணி பாத்தீங்களா? என்ன சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஓஸ் பைப்ல கழுவினுக்கிறாங்கன்னு பார்த்தா அப்ப இத்தனை நாள் ஏமாந்தது நம்ம தானா? இந்த வீட்டு ஓனர் கையில எல்லாம் சாம்சங் போனே கொடுக்க கூடாதுங்க. ஊரு பேர் எழுத வேண்டிய இடத்துல பஸ்ல பூரா பட டைலாக்கா எழுதி வச்சிருக்கிறாரு.
சரி, செலவு கணக்கு சொல்லிட்டு மீதி கொடுத்து போங்கடா.
இப்படி ஒரு ஜல்லிக்கட்டு பார்த்ததே இல்லையே, எந்த ஊர்ல நடந்ததுங்க?
பிடிச்சவனுக்கு ஒரு இட்லி கோப்பை.
மாமா பொண்ணுக்கு தொடர்ந்து நல்ல நல்ல ரீல்ஸா ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாரு.
எனக்கு மெசேஜ் அனுப்புறான் மச்சான்.
என்னன்னு?
மாமா எனக்கு ரீல்ல அனுப்பாதீங்க, என் ஆள் என்ன திட்டுறான்றான்.
காதல் இருக்கும்போது யாராலையும் என்னைய தடுக்க முடியாது. டிக்கெட் எடுத்துட்டு வந்து ஆளாங்க சார். எதுக்கு கஷ்டப்பட்டு பக்கம் பக்கமா எழுதி பேப்பரை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அதான் ஆடியோ மெசேஜ் அனுப்பிட்டாரு. ரொம்ப நேரமா சூப்பர் ஸ்டார் வராரு வராரு நீங்களே எங்க வந்துனுங்கிறாரு? மரியாதை கொடுத்தா அவர் திருப்பி கொடுத்துருவாராமா. அவங்க புருஷன் வந்துகிட்டு இருக்காரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஐயோ இதை வேற நான் தெரியாதனமா பாத்துட்டேனே. ஃபுல் சேவ் பண்ணிட்டு வந்திருக்கிறாருங்க. ரியாக்ஷனை பார்க்கணுமே சார். மாடுக்கு பர்பிள் கலர் சுடிதார் போட்டு விட்டீங்க பாத்தீங்க, அல்டிமேட். அது அப்பப்போ ஒருத்தர் ஒருத்தவங்க ஷாப்பிங் போறேன் அதுக்கு போறேன்னு சைடுல போயிடுறாங்க. அதான் கயிறு கட்டி கூட்டு போறாரு. என்ன திடீர்னு பார்க்கல எல்லாரும் பறக்க பறக்க சாங்க ரீக்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு லட்சம் தான் சார் வாங்குறேன் வருஷத்துக்கு, ஆறு லட்சம் அபாண்டமா பேனர்ல போட்டிருக்கிறாங்க. அப்பளம் இருக்கும் எளிய வழி, சொந்தக்காரங்களை ஒரு ரெண்டு மாசம் உட்கார சொல்லிட்டு வந்துடுறேன் இருங்க. அடேங்கப்பா, யாரு வீட்டு மாடுங்க இது? அந்த வயிற்றுல ஏதோ தொங்குது, என்னங்க அது? கீழே ஊரே ஒண்ணு கூடி பாத்தி வச்சுட்டு இருந்தா அங்க பால்கனியில் ஒருத்தர் அரையும் குறையுமா புள்ள ஆடுறத அப்பா கதவு திறந்து பார்த்துட்டு அவர் அப்பதாங்க மெச்சூரிட்டி இல்லாம இருந்தாரு. இப்பதான் இருபத்தெட்டு வயசு ஆயிருச்சே. கண்ணாடி எது கொடுக்குறீங்க? கண்ணாடி எல்லாம் கிளீன் பண்ணி கொடுக்கும். ஓ, டான்ஸுங்களா? எங்க டீம்ல மொரட்டாள்னு அவங்க தான்.
நீ பேசாத, குழு காசு கொடுக்க வக்கில்ல, சும்மா லலலா லலலா லலலா.
ஏங்க கோடி கோடியா செலவு பண்ணி கிரிக்கெட்ல கூட இப்படி ஒரு சம்பவத்தை பார்க்க முடியாது. வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எரிஞ்சாலும் கேஸ் தீராது, பொங்கலும் பொங்காது. நீங்க பீச்சுக்கு போகும்போது இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? நீங்க காலேஜ் விட்டு வரும்பொழுது உங்க காதில் ஒலிக்கும் ஓசைகள் என்ன? பத்து நிமிஷம் பிளேன் எடுக்க லேட் ஆகி போச்சு, குட் நைட் போட மறந்துட்டு அதான் கொசு பேட்டில் அடிக்கிறாங்க. நான் ஆட்டான்றீங்க, அவர்லாம் இருபது வயசுல கூட்டின்னு வந்து விட்டா என்ன ஆவறது? ஓ, பூட்டை இப்படி கூட போடலாமோ? என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது சார். இதே மாதிரி வீடு எனக்கு வேணும். வாலிபர் சங்கங்களா? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடிங்க?
வருத்தப்படாத வாலிபர் சங்கத்து உறுப்பினர்கள் அடியேன் டாக்டர் மார்ட்டின்.
நாங்க அந்த காலத்துல வெயிலே விளாடுவோம், இப்பயும் விளாடுவோமே. சார் தப்பு தப்பா பண்றீங்க. ரைட்டு கை ரெண்டு வாட்டி தான் திரும்பணும், இடுப்பு இத்தனை வாட்டி வளையக்கூடாது. இப்படிலாம் பண்ணீங்கன்னா ட்ரெண்ட் ஆக முடியாது.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
மணமேடைக்கு போறதுக்குள்ளே மனைவிக்கு அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அங்க செவனேன்னு உட்காந்துக்கிற அக்கா கிட்ட போயிட்டு நீங்க ஆடின டான்ஸ் சூப்பரா இருக்குதுன்னா நான் என்னப்பா அண்ணன்? அவருக்கு எவ்வளவு டென்ஷன் தெரியுமா? டெய்லி நாலு பேர் வந்து ஃபோன் நம்பர் கூட பைக்ல வான்னு. ஏன் சார் உங்க மகன் மகளுக்கு எதனா சாங் டெடிகேட் பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க?
எதுக்கு நீ பிறந்த தெரியல, எதுக்கு நீ வளர்ந்த புரிய.
மணப்பெண்ணுக்கு என்னமோ நாலு ஃப்ரெண்ட்ஸ் தாங்க, அவங்க அம்மாவுக்கு தான் நூத்து கணக்கில் இருக்கிறாங்க. மெட்ரோ ட்ரெயின்ல வந்து இறங்கி ஏரோப்ளைனுக்கு படிக்கட்டுல போனீங்க பாத்தீங்களா?
கஷ்டப்பட்டு பேக்கை தூக்கிட்டு போயிட்டு பேக் உள்ள என்ன இருக்குதுன்னு பார்த்தா தலைவலி மாத்திரை, மூட்டு வலி மாத்திரை, தைலம்லாம் வச்சிருக்காங்க. நீங்க எல்லாரும் தங்கம் பதிச்ச பிள்ளையார தான் சேமிப்பீங்க, நான் பத்திரிகையில இருக்கிற பிள்ளையார சேமிப்பேன். அவ்வளோ நீட்டுக்கு டிராபிக் இருக்குதுன்றத புரியாத லாங்குவேஜ்ல சொல்றாரு. மாப்பிள்ளைய நடுவுல நிக்க வச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சுத்தி உட்கார வச்சு போட்டோ எடுக்க ஸ்லோ ரேஸ்னா ஸ்லோவா ஓட்டிட்டு போனுங்க. அப்படி ஸ்டாண்டு போட்ட மாதிரி நிப்பாட்டிட்டாரு. அவர் என்ன சொல்றாருன்றது புரியலங்க, ஆனா என்ன சம்பவங்கிறது மட்டும் புரியுது. தனக்குள்ள இருக்கிற பர்சனாலிட்டி எல்லாரும் எடிட்டிங்ல தூக்கி போடுறாங்க.
오빤 강남스타일. 강남.
வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.